இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
5396 கோடி ரூபாய்க்கு இடைக்கால பட்ஜெட் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்தார். நிர்வாகத்தில் பல்வேறு சங்கடங்கள் இருந்தாலும் அரசு திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறது. சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமி பேச்சு. மாநில அந்தஸ்து பெறவில்லை, புதிய தொழிற்சாலைகள் இல்லை, சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சிகள் அமளி. புதுவை சட்டசபையில் அரசின் 5 மாத செலவினங்களுக்காக 5396 கோடிக்கு இடைக்கால பட்ஜெட்டை முதல்வர் ரங்கசாமி தாக்கல் செய்துள்ளார். இதனிடையே மாநில அந்தஸ்துக்காக தேர்தலை புறக்கணிக்க முதல்வர் ரங்கசாமி தயாராக உள்ளதாக கூறினார். அதேபோல திமுகவும் தயாராக உள்ளதாகவும் மாநில அந்தஸ்து பெற்ற பிறகு சட்டப்பேரவை தேர்தல் சந்திக்கலாம் என எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் இடைக்கால பட்ஜெட் கூட்டம் இன்று நடைபெற்றது. புதுச்சேரி சட்டப்பேரவையின் இடைக்கால பட்ஜெட் கூட்டத்தை திருக்குறளை வாசித்து தொடங்கி வைத்தார். முதலாவதாக முன்னாள் MLA Subbarayan, ஓய்வு பெற்ற நீதிபதி தாவீது அன்னுசாமி, மகாராஷ்டிரா துணை முதல்வர் அஜித் பவார் ஆகியோருக்கு பேரவையில் உறுப்பினர்கள் 2 நிமிட அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ள சிலம்ப கலைஞர் பழனிவேலுக்கு சட்டப்பேரவையில் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதல்வர் Rangasamy April, May, June, July, August மாதம் வரையிலான 5 மாதங்களுக்காக அரசின் செலவினங்களுக்கான 5396 கோடியே 1,59,000க்கு இடைக்கால பட்ஜெட்டினை தாக்கல் செய்தார். தொடர்ந்து புதிய சட்ட முன் வரைவுகளை அறிமுகம் செய்து ரங்கசாமி பேசும்பொழுது குறுக்கிட்டு பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேசுகையில், இந்த அரசின் நிறைவு நாளில் பல்வேறு மக்கள் பிரச்சனைகள் குறித்து பேச வேண்டும். புதுச்சேரி மக்கள் மாநில சுயாட்சியை விரும்புகின்றனர். புதுச்சேரி முதல்வர் மாநில அந்தஸ்துக்காகத்தான் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததாக தெரிவித்திருந்தார். ஆனால் முதல்வரின் முதல் கோரிக்கையே தோல்வியடைந்துள்ளது. மத்திய அரசு புதுச்சேரிக்கான கடனை தள்ளுபடி செய்யாததால் மாநில வளர்ச்சி பாதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் வளர்ச்சி சீர்குலைந்து கடன் சுமை அதிகரித்துள்ளது. புதுச்சேரியில் 19 கார்ப்பரேஷன்கள் மூடப்பட்டுள்ளன. அதை திறப்பதற்கு மத்திய அரசு எந்த உதவியும் செய்யவில்லை. புதுச்சேரியில் பொதுப்பணித்துறை, கல்வித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பணி நிரந்தரம் கேட்டு 10,000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் தினந்தோறும் வீதிகளில் இறங்கி போராடி வருகின்றனர். இருக்கும் சிறிது காலத்தில் முதல்வர் அவர்களை பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதுச்சேரியில் விமான நிலைய விரிவாக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதுச்சேரியில் அதிக அளவில் புதிய தொழிற்சாலைகள் வருவதற்கு சலுகைகளை அறிவிக்க வேண்டும். இரட்டை இன்ஜின் ஆட்சியில் புதுச்சேரிக்கு மத்திய அரசு போதுமான நிதியை ஒதுக்கவில்லை. முன்னோக்கி செல்லாமல் ரிவர்ஸில் சென்றுவிட்டது. எங்கள் முதல்வர் ரங்கசாமி மாநிலத்திற்கு அதிகாரம் இல்லை என்று கூறியதோடு பின்வாசல் வழியாக சென்றுவிடலாம் என்று தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தார்.
இந்த புதுச்சேரியை தலைமைச் செயலரும் செயலாளரும் அதிகாரம்தான் இருக்கிறது என்று ஆணவத்தோடு செயல்படுகின்றனர். இப்படிப்பட்ட சூழலில் மாநில அந்தஸ்துக்காக முதல்வர் ரங்கசாமி தேர்தலை புறக்கணிக்க தயார் என கூறியுள்ளார். திமுகவும் மாநில அந்தஸ்து விவகாரத்தில் தேர்தலை புறக்கணிக்க தயார், மாநில அந்தஸ்து பெற்ற பிறகு தேர்தலை சந்திக்கலாம் என்றார். இதற்கு முதல்வர் ரங்கசாமி பதிலளித்து பேசுகையில், மாநில அந்தஸ்து மிக மிக அவசியம் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. சங்கடமில்லாமல் திட்டங்களை விரைவாக செயல்படுத்த நமக்கு மாநில அந்தஸ்து வேண்டும். தற்போது உள்ள சங்கடமான நிர்வாகத்தில் மாநில அந்தஸ்து வேண்டும் என தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடுவோம். பல்வேறு சங்கடங்கள் இருந்தாலும் இந்த அரசு பல்வேறு திட்டங்களையும் செயல்படுத்தி உள்ளோம். பல்வேறு தொழிற்சாலைகளில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறது. சில தொழிற்சாலைகள் மூடப்பட்டாலும் அதில் பணியாற்றியவர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறது. மூடப்பட்ட நிறுவனங்களை மீண்டும் நடத்த முடியாத நிலை உள்ளது. பல்வேறு பணியிடங்கள் தேர்வு நடத்தி நிரப்பப்பட்டு வருகிறது. சுமார் 5000 பேருக்கு வேலை கொடுத்துள்ளோம். நிர்வாகத்தில் சங்கடங்கள் இருந்தாலும் அனைத்து அரசு பணியிடங்களையும் நிரப்பியுள்ளோம். உள்கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. 3000 ரூபாய் கோடிக்கு மேல் உள்கட்டமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. விமான நிலையம் விரிவாக்க பணிகள் நடைபெற்று வருகிறது. தமிழக அரசிடம் அளித்த பிறகு பணிகள் விரைவில் நடைபெறும். பிற மாநிலங்களை விட சிறிய மாநிலமான புதுச்சேரியில் பல்வேறு நலத்திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நாளை முதல் மாணவர்களுக்கான இலவச லேப்டாப் வழங்கப்பட உள்ளது. இன்னும் ஓரிரு வாரத்தில் 4000 பேருக்கு முதியோர் உதவித்தொகை, மஞ்சள் நிற ரேஷன் அட்டை வைத்துள்ள குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும். மாநிலத்திற்கு அதிகாரம் வேண்டும் என்பதற்காக எதிர்க்கட்சிகள் என்ன முடிவு எடுத்தாலும் அதற்கு நான் தயாராக இருக்கிறேன். தீர்மானம் போடுவதாக இருந்தாலும் சரி, இல்லை போராட்டமாக இருந்தாலும் சரி, தேர்தலை புறக்கணிப்பதாக இருந்தாலும் சரி, அனைத்திற்கும் நான் தயாராக இருக்கிறேன். எனவே எல்லோரும் பேசி ஒரு முடிவை சொல்லுங்கள், அதை செயல்படுத்தலாம். இவ்வாறு அவர் பேசினார். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தங்களது கருத்துக்களை அவையில் தெரிவித்தனர். தொடர்ந்து 9:38க்கு துவங்கிய சட்டசபை 11:54க்கு சபாநாயகர் நிறைவு செய்தார். தொடர்ந்து சட்டசபை காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் இடைக்கால பட்ஜெட் கூட்டத்தொடர் துவங்கிய சிறிது நேரத்தில் சுயேட்சை எம்எல்ஏ நேரு இருக்கையில் இருந்து எழுந்து தொடர்ந்து போலி மருந்து ஊழல் விவகாரம் குறித்து பேசினார். குற்றவாளிகளுடன் நேரடி தொடர்பில் இருந்த சபாநாயகர் இந்த அவையை நடத்த தகுதியில்லை, இறங்க வேண்டும். மக்கள் உயிரோடு விளையாடிய மோடி மருந்து ஊழல் குறித்து அந்த அவையில் விவாதிக்கப்பட வேண்டும் என கூறிய சபாநாயகர் இருக்கை முன்பு நேரு எம்எல்ஏ வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து சபாநாயகர் உத்தரவின் பேரில் சபை காவலர்கள் நேரு அவையிலிருந்து வெளியேற்றப்பட்டார். மத்திய அரசின் தொழிலாளர் மற்றும் விவசாயிகளுக்கு எதிரான கொள்கைகளை கண்டித்து இந்தியா கூட்டணி தொழிற்சங்கங்கள் சார்பில் நடந்த மறியல் போராட்டத்தில் கலந்து கொண்ட முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உட்பட 500க்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். மத்திய அரசின் தொழிலாளர் விரோத போக்கு, விவசாயிகள் விரோத கொள்கைகளை கண்டித்து மத்திய தொழிற்சங்கங்கள் சார்பில் வேலைநிறுத்த போராட்டம் அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் புதுச்சேரியில் INTUC, திமுக, விசிக, AITUC உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தொழிற்சங்கத்தினர் puducherry பேருந்து நிலையம் முன்பு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சலீம், INTUC மாநில தலைவர் பாலாஜி, முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கத்தினர் கலந்து கொண்டு மத்திய பாஜக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். பேருந்து நிலையம் முன்பு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்களை பேருந்துகளை வெளியே அனுப்பாததால் அப்பகுதியில் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உட்பட 500க்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்தனர்.
புதுச்சேரி மாநிலத்தில் காத்து பிஜேபி அரசு கொடுக்க துப்புல்ல.
மோடியே மோடியே, சின்ன பணத்துக்கு ஆசைப்பட்டு லாபம் ஈட்டி தருகின்ற, லாபம் ஈட்டி தருகின்ற பொதுத்துறை நிறுவனங்களை விற்காதே, விற்காதே. மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, காலம் போராடி பெற்ற.
புதுச்சேரியில் உள்ள புகழ்பெற்ற வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி வீராம்பட்டினம் பகுதியில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயம். இவ்வாலயத்தின் மகா கும்பாபிஷேக விழா கடந்த 8ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், தன பூஜை ஆகியவற்றுடன் தொடங்கியது. தினமும் அம்மனுக்கு பல்வேறு பூஜைகள் நடத்தப்பட்டு 9ஆம் தேதி முதல் காலை யாக பூஜை தொடங்கியது. தொடர்ந்து இன்று கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக மங்கள வாத்தியங்களுடன் கடம் புறப்பாடு நடைபெற்று கோவிலில் உள்ள ராஜகோபுரம், கோபுர விமானங்கள் ஆகியவைகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. விழாவில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். அனைத்து தொகுதிகளும் முன்னேற வேண்டும் என்ற மக்கள் விரும்பும் ஆட்சி நடக்கிறது என்று முதல்வர் ரங்கசாமி பெருமிதம் தெரிவித்துள்ளார். கோனேரிக்குப்பம், உளவாய்க்கால், அகரம் ஆகிய கிராமங்களில் நிலவும் குடிநீர் பிரச்சினை தீர்க்கும் வகையில் 4 கோடி ரூபாய் செலவில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நேற்று மாலை நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் முன்னிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, மத்திய அரசின் உதவியோடு புதுச்சேரி நிதி உயர்த்தப்பட்டுள்ளது. 13,480 கோடி ரூபாய் அளவிற்கு பட்ஜெட் போட்டு செலவிடப்பட்டு வருகிறது என்றும், நம்முடைய கட்சியின் எம்எல்ஏக்களின் தொகுதி மட்டுமல்ல அனைத்து தொகுதிகளும் முன்னேற வேண்டும் என்ற மக்கள் விரும்பும் ஆட்சி நடைபெற்று வருகிறது என்று கூறினார். இந்த மக்களாட்சி மீண்டும் தொடர்ந்து புதுச்சேரிக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் என்றும் ரங்கசாமி உறுதியளித்தார். பொதுப்பணித்துறை ஊழியர்கள் காவல்துறையினரால் தாக்கப்பட்ட சம்பவம் லட்சிய ஜனநாயக கட்சி கண்டனம். இதுகுறித்து லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில், புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் பணியாற்றும் வவுச்சர் ஊழியர்கள் காவல்துறையினரால் தாக்கப்பட்ட சம்பவத்தை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தங்களை நிரந்தரம் செய்ய வேண்டும் என நியாயமான கோரிக்கையுடன் போராடிய அவர்கள் மீது இவ்வளவு தீவிரமான நடவடிக்கை தேவையற்றது. இவ்விவகாரத்தில் துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் தலையிட்டு ஊழியர்களை அழைத்து பேசி சுமூக தீர்வு காண வேண்டும் என கூறியுள்ளார்.
பொதுப்பணித்துறை சார்ந்த வவுச்சர் ஊழியர்கள் அடித்து காவல்துறை மூலிமா அடித்து அவங்கள துன்புறுத்தி ஒருத்தர் வந்து சீரியஸாகவே காயப்பட்டு ரத்தத்தோட ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகப்பட்டிருக்கார். இதை நான் வந்து கடுமையாக கண்டிக்கிறேன். இந்த மாதிரி 10 வருஷமாக அவங்களுக்கு வந்து பெர்மனெண்ட் ஆக்காமல் டெம்ப்ரரியாகவே அவங்களுக்கு வவுச்சர் போட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க கோரிக்கை என்னென்னா, எங்களை பெர்மனெண்ட் பண்ணுங்கங்கிறது தான் கோரிக்கை. அதுக்கு இவ்வளோ தீவிரமான ஒரு நடவடிக்கையோ இவ்வளோ பண்ணி தான் அவங்களை கட்டுப்படுத்தணுங்கிறத தேவையில்லை. அதுவும் முக்கால்வாசி பேர் எல்லாமே முதியோர்களாக இருக்காங்க. இதை நல்ல விதமாக திரு ஆளுநர் அவர்களும் திரு முதலமைச்சர் அவர்களும் இதை கலந்து பேசி அவங்களுக்கு ஒரு நல்ல முடிவாக எடுக்குமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன்.
puducherry Kalapet தொகுதியில் திமுக நிர்வாகிகளிடம் ஆதரவு திரட்டினார் திமுகவின் செந்தில். puducherry காலாப்பட்டு தொகுதியில் அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை சார்பில் பல்வேறு மக்கள் பணிகளை செய்து வந்த சமூக சேவகர் செந்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். தொடர்ந்து வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் காலாப்பட்டு தொகுதியில் போட்டியிட முடிவு செய்துள்ள செந்தில் அந்த தொகுதியில் உள்ள திமுக நிர்வாகிகளை நேரில் சந்தித்து வரும் தேர்தலில் ஆதரவு தருமாறு கேட்டுக் கொண்டார். உடன் திமுகவை சேர்ந்த பலர் உடனிருந்தனர். காரைக்காலில் அமித்ஷா பங்கேற்கும் கூட்டத்திற்கு 7 கம்பெனி துணை ராணுவ படையினர் மற்றும் மாநில போலீசார் 700 பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாக அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக காரைக்காலில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் நமச்சிவாயம், காரைக்காலுக்கு பிப்ரவரி 14ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகிறார். அவரின் பாதுகாப்பு பணியில் புதுச்சேரியிலிருந்து 350, காரைக்காலிலிருந்து 350 போலீசாரும் துணை ராணுவ படையினர் 7 கம்பெனி அளவில் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். காரைக்கால் மாவட்டத்தில் ட்ரோன் பறக்க அனுமதி கிடையாது என்றார். தொடர்ந்து பேசிய பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம், கூட்டத்தில் புதுவைக்கான கட்சி பொறுப்பாளர்கள் மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, நிர்மல்குமார் சுரானா மற்றும் மாநில அமைச்சர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். தமிழக தலைவர்களுக்கு அழைப்பு இல்லை. கூட்டணி என்ற முறையில் புதுவை முதல்வர் கூட்டத்தில் பங்கேற்பார் என்றார். பேட்டியின் பொழுது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், மாநில பாஜக முதன்மை செய்தி தொடர்பாளர் எம் அருள்முருகன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். திருபுவனை தொகுதி சன்னியாசிக்குப்பம் பகுதியில் பொதுப்பணித்துறையின் சார்பில் 56,76,000 ரூபாய் செலவில் சாலைகளை மேம்படுத்தும் பணியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சன்னியாசிக்குப்பம் முதல் மாநில எல்லை வரையும் சன்னியாசிக்குப்பம் கிராம சாலை ஆகிய பகுதிகளில் சாலைகளை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை 56,76,000 ரூபாய் செலவில் நடைபெற்றது. விழாவிற்கு திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இதில் புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் குலோத்துங்கன், இளநிலை பொறியாளர்கள் தேவேந்திரன், கிருபாகரன், ஒப்பந்ததாரர் அருணகிரி, JCM மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், எம்எல்ஏவின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மத்திய ஒன்றிய பாரதிய ஜனதா அரசை கண்டித்து நாடு தழுவிய வேலை நிறுத்தம் அறிவிப்பை முன்வைத்து வில்லியனூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைமையில் சாலை மறியல் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா அரசை கண்டித்து நாடு தழுவிய அளவிலான பொது வேலை நிறுத்த போராட்டம் மற்றும் அரசு தொழிலாளர்களுக்கு ஆதரவான 44 தொழிலாளர்கள் பாதுகாப்பு சட்டத்தை திருத்தி 4 தொகுப்புகளாக மாற்றியதை கண்டித்தும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் நாடு தழுவிய வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமையில் மத்திய அரசை கண்டித்து ஊர்வலமாக சென்று கோஷங்களை எழுப்பி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு புதுச்சேரி விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைமை அமைப்பு செயலாளர் ஆதவன் தலைமை தாங்கினார். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வில்லியனூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொகுதி செயலாளர் தமிழ்வளவன் முன்னிலை வகித்தார். மேலும் விசிகா கட்சி, மாசி வாகை அரசு, CPI மற்றும் CPM கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் சுப்பையா கணேசன், மணிபாலன், இளங்கோ, கோவிந்தராஜ் மற்றும் வில்லியனூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் இதில் கலந்து கொண்டு முன்னிலை வகித்தனர். மேலும் மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசை கண்டித்து தொழிலாளர்களுக்கும் விவசாயிகளுக்கு எதிராக மாற்றி அமைக்கப்பட்ட சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு கோஷங்களை எழுப்பினர். வில்லியனூர் அண்ணா சிலையில் இருந்து புறப்பட்ட பேரணி வில்லியனூர் பைபாஸ் சாலை அருகே கோஷங்களை எழுப்பி சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களை வில்லியனூர் போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். மேலும் இந்த போராட்டத்தால் புதுச்சேரி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து காலை நேரங்களில் சென்ற பள்ளி பேருந்துகள், தனியார் பேருந்துகளும் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகினர். பாகூர் தொகுதியில் JCM மருத்துவ குழு அபார சாதனை. சிறந்த மனிதநேய சேவைக்காக JCM மன்ற மருத்துவ குழு பாகூர் தொகுதியில் பல நோயாளிகளுக்கு தொடர்ந்து மருத்துவ உதவிகளை வழங்கி வருவது பொதுமக்கள் மத்தியில் பாராட்டை பெற்றுள்ளது. பாகூர் ஈஸ்வரன் கோவில் தெருவை சேர்ந்த சேகர் தனியார் நிறுவனத்தில் காவலாளியாக பணிபுரிபவர். 5 மாதங்களுக்கு முன்பு கோரிமேடு பகுதியில் ஏற்பட்ட சாலை விபத்தில் கடுமையாக காயமடைந்த அவர் ஜிப்மர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று மூளை அறுவை சிகிச்சையும் மேற்கொண்டார். நீண்ட நாள் சிகிச்சைக்கு பிறகு தற்பொழுது வீடு திரும்பியுள்ள நிலையில் அவரது குடும்பம் கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கியது. தொடர்ந்து பயன்படுத்த வேண்டிய மருத்துவ உபகரணங்களையும் தினசரி மருத்துவ பராமரிப்புகளையும் மேற்கொள்ள முடியாமல் குடும்பத்தினர் தவித்தனர். இந்த நிலையை அறிந்த JCM மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் JCM மன்ற மருத்துவ குழுவினர் மனிதநேய உணர்வுடன் உடனடி உதவிகளை செய்து வருகின்றனர். தினமும் சேகரின் இல்லத்திற்கு சென்று தேவையான மருந்துகள் வழங்குதல், உடல்நிலையை பரிசோதனை, தொடர்ந்து செய்ய வேண்டிய சிகிச்சைகள் ஆகியவற்றும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் சேகரின் உடல்நிலையில் கணிசமான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இதேபோல குருவிநத்தம் பகுதியைச் சேர்ந்த 57 வயதான பாலசுப்ரமணியன் வாகன விபத்தில் காயமடைந்து அறுவை சிகிச்சை பெற்ற பின்னர் வீட்டில் ஓய்வில் உள்ளார். இவருக்கும் JCM மன்ற மருத்துவ குழுவினர் தினமும் வீட்டிற்கு சென்று மருத்துவ சிகிச்சை, பிசியோதெரபி மற்றும் அக்குபஞ்சர் சிகிச்சை அளித்து வருகின்றனர். பாலசுப்ரமணியனின் மனைவி சிவகங்கை கூறுகையில், JCM மருத்துவ குழு தினமும் எங்கள் வீட்டிற்கே வந்து சிகிச்சை செய்து வருகின்றனர். எனது கணவரின் உடல்நலம் முன்னேற்றம் அடைந்துள்ளது. ரீகன் ஜான்குமார் மற்றும் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களுக்கு நன்றி என்றார். மேலும் மூர்த்தி குப்பத்தை சேர்ந்த தனசேகர் விபத்தால் இடுப்புக்கு கீழே உணர்வு இழந்த நிலையில் இருந்தார். JCM மன்ற மருத்துவ குழுவின் தொடர்ச்சியான சிகிச்சையால் தற்பொழுது அவரது உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். JCM மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் கூறுகையில், பாகூர் தொகுதி முழுவதும் நோயால் அவதிப்படும் மக்களை கண்டறிந்து தேவையான சிகிச்சைகளை வழங்கி வருகிறோம். சிகிச்சை பெற்று வருபவர்களின் உடல்நிலையில் முன்னேற்றம் காண்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார். புதுவை மாநில கட்டிட தொழிலாளர்கள் சங்க மாநில இணைச் செயலாளர் மாரிமுத்து பிறந்தநாள் விழா சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுவை மாநில கட்டிட தொழிலாளர்கள் சங்க மாநில இணைச் செயலாளர் மாரிமுத்து பிறந்தநாள் விழா கல்மேடுபேட் பகுதியில் உள்ள தனது இல்லத்தில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினார். அகில இந்திய கூடுதல் செயலாளர் கீதா அம்மையார் ஆலோசனையின்படி நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்ட விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி சிறப்பித்தார். தொடர்ந்து பிறந்தநாள் விழா காணும் மாரிமுத்துவிற்கு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக புடவை மற்றும் உணவு வழங்கி சிறப்பித்தார். நிகழ்ச்சியில் புதுவை மாநில கட்டிட தலைவர் தீர்த்தமலை, செயலாளர் ஆறுமுகம், பொருளாளர் பெரியான், துணைத் தலைவர் ஏழுமலை, ரவிக்குமார், பார்வதி, ஷீலா, சேகர், இளங்கோ, நாகராஜ், கலியபெருமாள், ஜெகன், மதுரை மற்றும் ETR brothers உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆழ்கடலில் பேனர் வைத்து பிரச்சாரம். காமராஜர் நகர் தொகுதியில் போட்டியிட JCM இளைஞருக்கு அழைப்பு. புதுச்சேரி அரசியலில் கவனம் ஈர்க்கும் வகையில் வித்தியாசமான பிரச்சாரம் ஒன்று காமராஜர் நகர் தொகுதியில் பேசுபொருளாகியுள்ளது. புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதிக்கு உட்பட்ட சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜாகீர் என்பவர் NR Congress கட்சியின் பிரமுகராக இருந்து வந்த நிலையில் தற்பொழுது லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனையொட்டி லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் காமராஜர் நகர் தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்ற தனது விருப்பத்தை வெளிப்படுத்தும் விதமாக ஜாகீர் வித்தியாசமான முறையில் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். ஆழ்கடலுக்குள் சென்று லட்சிய ஜனநாயக கட்சிக்கு வாக்களிப்பீர் என்ற வாசகத்துடன் பேனர் ஒன்றை நிறுவி ஆதரவு தெரிவித்துள்ளார். அந்த பேனரில் JCM மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் அவர்களின் படமும் இடம்பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆழ்கடல் பிரச்சாரம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இவ்விதமான புதுமையான பிரச்சாரம் காமராஜர் நகர் தொகுதி பொதுமக்கள் மத்தியில் பெரும் உற்சாகத்தையும் கவனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
5396 கோடி ரூபாய்க்கு இடைக்கால பட்ஜெட் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்தார். நிர்வாகத்தில் பல்வேறு சங்கடங்கள் இருந்தாலும் அரசு திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறது. சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமி பேச்சு. மாநில அந்தஸ்து பெறவில்லை, புதிய தொழிற்சாலைகள் இல்லை, சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சிகள் அமளி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.